வணக்கம் நண்பர்களே. அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு தினமும் பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் சிவபெருமானின் நடராஜ திருமேனிக்கு வருடத்திற்கு 6 முறை மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படும். அப்படி மார்கழி மாதத்தில் சிறப்பு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்படும் உற்சவம் ஆருத்ரா தரிசனம் என கொண்டாடப்படுகிறது. 2026ஆம் ஆண்டு உத்தரகோச மங்கையில் எப்போது ஆருத்ரா தரிசனம் நடைபெறும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். உலகின் முதல் சிவன் கோவில் என்றும் உலகிலேயே மிக பெரிய மரகத நடராஜர் இருக்கும் கோவில் என்றும் சிறப்பு பெற்றது உத்தரகோச மங்கை திருத்தலத்தில் அமைந்துள்ள மங்களநாதர் திருக்கோவில். இக்கோவில் மிக சிறப்பாக நடைபெறும் உற்சவங்களில் மார்கழி மாதத்தில் நடைபெறும் ஆருத்ரா தரிசனம் மிக முக்கியமான ஒன்றாகும். வருடத்தின் அனைத்து நாட்களும் சந்தன காப்பு இடப்பட்டு காட்சி தரும் நடராஜ பெருமானை ஆருத்ரா தரிசனம் அன்று மட்டுமே மரகத திருமேனியாக தரிசனம் செய்ய முடியும். மார்கழி மாதத்தில் வரும் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரத்து அன்று பெருமானுக்கு நடத்தப்படும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுக்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயர். வருடத்தில் 6 முறை மட்டுமே நடராஜருக்கு திருமஞ்சனம் நடத்தப்படும். அவற்றில் மிக முக்கியமான திருநாள் தான் ஆருத்ரா தரிசனம். இது அனைத்து சிவன் கோவில்களிலும் மிக விசேஷமாக நடத்தப்படும் என்றாலும் உத்தரகோச மங்கையில் நடக்கும் ஆருத்ரா தரிசனம் மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் மரகத நடராஜரை தரிசிக்க ஏராளமான பக்தர்கள் இங்கு குவிவது வழக்கம். 2026ஆம் ஆண்டில் ஆருத்ரா தரிசனம் ஜனவரி 3ஆம் தேதி அன்று சனிக்கிழமை நடைபெறுகிறது. அதற்காக ஜனவரி 2ஆம் தேதி காலை 8 மணி முதல் 9 மணிக்குள் மரகத நடராஜரின் சந்தனம் கலைக்கப்பட்டு மரகத திருமேனியாக காட்சியளிப்பார். அதன் பிறகு அன்று நள்ளிரவு 1 மணி முதல் ஜனவரி 3ஆம் தேதியன்று அதிகாலை 2 மணி வரை நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்படும். பிறகு மீண்டும் சந்தனம் சாற்றப்பட்டு ஜனவரி 3ஆம் தேதி அன்று அதிகாலை 4:30 மணி முதல் 5 மணிக்குள் தீபாராதனை நடைபெறும். பிறகு ஜனவரி 3ஆம் தேதி இரவு வரை சந்தனம் சாத்தப்பட்ட திருமேனியுடன் நடராஜ பெருமான் காட்சியளிப்பார். ஆருத்ரா தரிசனம் அன்று சிவபெருமானுக்கு திருவாதிரை களி படைத்து வழிபடுவது விசேஷமானதாகும். சேந்தனார் என்ற சிவனடியார் விறகுகளை வெட்டி விற்று அதில் கிடைத்த பணத்தை வைத்து தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவு அளித்த பிறகுதான் சாப்பிடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் பெய்த மழையால் விறகுகள் நனைந்து விட்டதால் தன்னிடம் இருக்கும் அரிசி வெல்லத்தை வைத்து களி சமைத்து சிவனடியாரின் வருகைக்காக காத்திருந்தார். வெகு நேரமாகியும் யாரும் வராததால் வருத்தத்தில் இருந்த அவரது மனவேதனையை போக்கவும் அவருக்கு அருள் செய்யவும் நினைத்த சிவபெருமான் தானே சிவனடியாராக வந்து சேந்தனாரின் இல்லத்தில் களி சாப்பிட்டு விட்டு மறுவேளைக்கு எடுத்து சென்றார். அடுத்த நாள் அந்த ஊர் கோயிலில் இருந்த நடராஜரின் முன் களி சிதறல்கள் இருப்பதைக் கண்ட அர்ச்சகர்கள் அதிர்ச்சி அடைந்த போது தானே சேந்தனாரின் வீட்டில் களி உண்டதாக அசரீரி ஒலித்தது. பக்தனுக்கு அருள் செய்ய ஈசன் வந்த இந்த நாளை சிறப்பிக்கும் விதமாக ஆண்டுதோறும் இந்த நாளில் ஆருத்ரா தரிசன விழா நடத்தப்பட்டு சிவனுக்கு களி படைத்து வழிபடப்படுகிறது.